பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளில் இலத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள அறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு இலத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் MS Babu தலைமையில் மாலை அணிவித்து உறுதிமொழி ஏற்கப்பட்டது. திராவிட முன்னேற்றக் கழகம் எனும் நம் உயிரை தாயென அளித்திட்ட திருமகன் பேரறிஞர் அண்ணா தலைமகன் நிமிர்த்திய தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம், ஓர் அணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்துடன் இலத்தூர் தெற்கு ஒன்றிய வாக்குச்சாவடி எண் 122 மடையம்பாக்கம் திமுக கிளை சார்பாக பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்த நாளில் அண்ணா அவர்களின் புகழை போற்றி உறுதிமொழி ஏற்று மாநில இலக்கிய அணி துணை செயலாளர் ரா. தசரதன் அவர்கள், இலத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் MS Babu அவர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், மடையம்பாக்கம் திமுக கிளை கழக நிர்வாகிகள் வணங்கி புகழஞ்சலி செலுத்தப்பட்டது.
எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். இணைந்துள்ள 1 கோடி மற்றும் குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம். நான் தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIRக்கு எதிராக இருப்பேன்.
இருப்பேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நன்றி. இணைந்துள்ள 1 கோடி
இயக்கத்தில் இணைந்துள்ள 1 கோடி
குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம்.
குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாசாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாசாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டின் மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIRக்கு எதிராக நிற்பேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டின் மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIRக்கு எதிராக நிற்பேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை
எதற்காகவும் தமிழ்நாட்டை
தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
இல்லையா? கொடூரு. கொடூரு. ம். கொடி ஏற்றினுக்குறோம். ம். ம்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நன்றி.